இதுவரைக்கும் நீங்கள் கேட்டீராத வேதத்தில் மறைந்திருக்கும் ஆழமான ஆச்சரியமான காரியங்களும்,
டிசம்பர் மாதம் என்றாலே பண்டிகை கால கொண்டாட்டங்கள். தேவாலயங்களிலும் கிறிஸ்தவர்கள் மத்தியிலும் உற்சாகங்கள். சாலையோரங்களிலும் ஆலயங்களிலும் வீடுகளிலும் கிறிஸ்மஸ் குடில், கிறிஸ்மஸ் ட்ரீ, கிறிஸ்மஸ் தாத்தா, வண்ணமயமான விளக்குகள், நட்சத்திரங்கள் என்று சொல்லிக்கொண்டே போகலாம். இது இன்றைய கிறிஸ்து பிறப்பின் கொண்டாட்டங்கள்.
கிறிஸ்து பிறந்து அன்று நடந்த அதிசயங்கள், மேய்ப்பர்களுக்கு தெய்வதூதர்களும் சாஸ்திரிகளுக்கு நட்சத்திரமும் கிறிஸ்துவின் பிறப்பை சொன்னபோது
மேய்ப்பர்கள் தொழுவத்தில் தேவனை துதித்தார்கள், சாஸ்திரிகள் பொக்கிஷத்தை கொண்டு தேவனை தொழுதார்கள். இது அன்றைய கிறிஸ்து பிறப்பின் கொண்டாட்டங்கள். விலாசம் தெரியாமலே விண்ணவரை முதலில் பார்த்த மேய்ப்பர்களை குறித்தும், கிறிஸ்மஸ் குடிலிலும் குறு நாடகத்திலும் சாஸ்திரிகள் தொழுவத்தில் இயேசுவை பார்ப்பது போல் இருப்பது வேதத்தின்படி சரியானதா?
இன்னும் பல கேள்விகளும் பதில்களும் பார்க்கலாம் வாங்க.
நறுக்கென்று நான்கு கேள்விகள், நச்சென்று நான்கு பதில்கள். வாங்க பார்க்கலாம்.
இன்னைக்கு என்ன தேதி சிஸ்டர்?
கிறிஸ்துவின் பிறப்பை பார்க்கலாம் வாங்கன்னு சொல்லிட்டு சம்மந்தமே இல்லாம தேதி பத்தி கேட்குறீங்க சிஸ்டர்.
சம்பந்தம் இருக்கு, சொல்லுங்க.
இன்னைக்கு இருபத்தி ஒன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று.
ஆ, கிறிஸ்து பிறந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வருஷம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வருஷம் பன்னிரெண்டு மாதம் இருபத்தோரு நாள் ஆயிற்று, அதாவது கிபி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. ஸோ ஹிஸ்ட்ரியில் வந்து ஹிஸ்ட்ரி ரெண்டாக பிரிந்து, அது அதாவது கிபி கிபி கிமு, அதாவது கி கிறிஸ்துவுக்கு பின் கிறிஸ்துவுக்கு முன், அது வந்து நம்மளோட கிறிஸ்துவின் பிறப்பை வைத்து தானே சொல்லியிருக்கிறது.
ஆமாம் சிஸ்டர், கரெக்டாக சொன்னீங்க. சரித்திரத்தை ரெண்டாக பிரித்தது நம்முடைய சரித்திர நாயகன் ஏசப்பா தானே. கிறிஸ்துவின் பிறப்பிற்கு பண்டிகை சாட்சி இல்லை, கிறிஸ்துவின் பிறப்பிற்கு சரித்திரமே சாட்சி சொல்லுது கிமு கிபி என்று. ஜீசஸ் பிறந்ததை கிறிஸ்துமஸ் பண்டிகைன்னு நம்ம வருஷந்தோறும் கொண்டாடிட்டு இருக்கோம்ல. பைபிளில் பஸ்கா பண்டிகை, கூடார பண்டிகை அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் கிறிஸ்மஸ் ஒரு பண்டிகைன்னு பைபிளில் சொல்லப்படலையே சிஸ்டர்.
ஆமாம், பைபிளில் இல்லை, ஆதி அப்போஸ்தலரும் அதை கொண்டாடவில்லை. கிறிஸ்மஸ் முதலாவது கொண்டாடப்பட்ட வருஷம் வந்து கிபி முந்நூற்றி முப்பத்தாறில். ஒரு சிலர் வந்து டிசம்பர் இருபத்தஞ்சி இயேசு பிறக்கலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நமக்கு வந்து ஜீசஸ் என்னைக்கு பிறந்தார் அது நமக்கு முக்கியம் கிடையாது. அவர் எதுக்காக பிறந்தார், அவர் பிறப்பின் நோக்கம் என்ன, அதுதான் அவசியம்.
கரெக்டாக சொன்னீங்க சிஸ்டர். கிறிஸ்து என்று பிறந்தார் என்பதை விட எதற்கென்று பிறந்தார் அப்படிங்கிறதான் முக்கியம். ஏசாயா ஒன்பது ஆறில் நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார் அப்படின்னு ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லியிருக்கிறாரு ஜீசஸ் வர்றதை. அதுக்கு முன்பாகவே வேதத்தில் தீர்க்க தரிசனமாக இயேசு வருவார்னு சொல்லப்பட்டிருக்கா சிஸ்டர்?
ஆமாம், வேதத்தில் வந்து முதல் தீர்க்கதரிசனமே இயேசுவோட வருகை, முதலாம் வருகை குறித்து தான் சொல்லப்பட்டிருக்குது. அது ஆதியாகமம் மூன்று பதினஞ்சில் சொல்லப்பட்டிருக்குது. சாத்தானின் தலையை நசுக்க வருவார்.
ஆமாம் சிஸ்டர், ஆதியாகமம் மூணு பதினஞ்சில் அந்த ஸ்திரீயின் வித்து அப்படிங்கிறது ஏசப்பாவை தான் குறிக்குதுல்ல. ஒன்று யோவான் மூணு எட்டில் கூட பார்க்குறோம்ல, பிசாசின் கிரியைகளை அழிக்கும்படிக்கு தேவனுடைய குமாரன் வெளிப்பட்டார்னு. கரெக்ட் சிஸ்டர், முதலாம் தீர்க்க தரிசனமே இயேசுவோட முதலாம் வருகையை குறித்து தான்.
டிசம்பர் மாதம் என்றாலே கொண்டாட்டம் தான். வீடுகளில் ஸ்டாரு, குடில், அப்போது ஜீசஸை பார்க்கறதுக்கு மேய்ப்பர்கள், சாஸ்திரிகள் எல்லாம் வர மாதிரி காமிக்கிறாங்கல்ல. அது மட்டும் இல்லை, நம்ம சர்ச்சில் கூட கிறிஸ்மஸ் நாடகமெல்லாம் போடுறோம்ல, அதுலேயுமே மேய்ப்பர்கள், சாஸ்திரிகள் எல்லாம் ஜீசஸை வந்து பார்க்குற மாதிரி தான் இருக்குது. அப்போ ஜீசஸ் ஜீசஸை பார்க்கறதுக்கு முதலாவது மேய்ப்பர்களும் சாஸ்திரிகளும் தான் வந்தாங்கல்ல.
மேய்ப்பர்களும் சாஸ்திரிகளும் ஜீசஸை பார்த்தாங்க. இதை நம்ம மத்தேயு லூக்கால பார்க்கலாம். மத்தேயுல வந்து சாஸ்திரிகளுக்கு நட்சத்திரம் வழிகாட்டினது, யூதருக்கு ராஜா பிறந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி. ச மேய்ப்பர்களுக்கு தேவதூதர்கள் வந்து இது உங்களுக்காக ஒரு இரட்சகர் பிறந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. தொழுவத்தில் போய் பார்த்தது மேய்ப்பர்கள் தான் பார்த்தாங்க. ஆனால் சாஸ்திரிகள் வந்து தொழுவத்தில் போய் பார்க்கல.
என்ன சொல்கிறீங்க? சாஸ்திரிகள் தான் வெள்ளை பவளம், தூபவர்க்கம், பொன், பொக்கிஷங்களெல்லாம் கொண்டு போய் இயேசுவை பார்த்தாங்க தானே போடப்பட்டு பைபிளில் போடப்பட்டிருக்குது.
சாஸ்திரிகள் வந்து இதெல்லாம் கொண்டு போய் பார்த்தாங்க, அது பைபிளில் போடப்பட்டிருக்குதான். ஆனால் நம்ம பைபிளை தெளிவாக படித்தோம்னா மத்தேயு ரெண்டு பதினொன்றில் என்ன போடப்பட்டிருக்குன்னா, சாஸ்திரிகள் வந்து வீட்டுக்குள் பிரவேசித்து தாயையும் பிள்ளையும் கண்டார்கள் அப்படின்னு தான் போடப்பட்டிருக்குது. அதில் இன்னொரு காரியம் என்னென்னா, சாஸ்திரிகள் வந்து இயேசுவுக்கு ரெண்டு வயசு கிட்டத்தட்ட இருக்கும்போது தான் பார்த்ததா நம்ம புரிஞ்சிக்கலாம். எப்படின்னா, ஏரோது ராஜா சொல்வார்ல சிஸ்டர், ரெண்டு வயதுக்குட்பட்ட குழந்தைகளெல்லாம் கொலை பண்ணணும்னு சொல்லுவார்ல, அப்போ நம்ம புரிஞ்சுக்கலாம் சாஸ்திரிகள் வந்து ஏசப்பாவை பார்க்கும்போது அவருக்கு கிட்டத்தட்ட ரெண்டு வயசு தான் இருக்கும்.
அப்போ மூணு சாஸ்திரிகள் வீட்டில் தான் போய் பார்த்தாங்களா?
மூன்று சாஸ்திரிகளா? மூன்று சாஸ்திரிகள்னு பைபிளில் போட்டிருக்கா?
ஆமாம், அதுதான் நம்ம பார்த்தோம்ல. பொண்ணு, தூபவர்க்கம், வெள்ளை பவளம் மூணு தானே. அப்போ மூணு சாஸ்திரிகள் தானே போயிருக்கிறாங்க.
நம்ம ரொம்ப பழங்காலத்துல இருந்து நம்ம மூன்று சாஸ்திரிகள்னு ட்ராமா எல்லாத்துலேயுமே நம்ம பார்த்துட்ருக்கோம். அந்த குடிலில் கூட பார்த்தீங்கன்னா மூன்று சாஸ்திரிகளை தான் போட்டிருப்பாங்க. நம்ம இன்னொரு வசனம் கவனிக்கணும். என்னன்னா, மத்தேயு ரெண்டு பதினொன்னுல ஏரோது ராஜாவும் எருசலேம் நகரத்தாரும் கலங்கினார்கள் அப்படின்னு போட்டிருக்கு. ஒரு மூணு பேர் வரும்போது அவங்க பயப்படணுமா? பயப்பட தேவையில்லை தானே. அப்போ என்னன்னா, நம்ம இன்னொரு வசனம் மத்தேயு ரெண்டு ஒண்ணுல பார்க்கும்போது, கிழக்கில் உள்ள சாஸ்திரிகள் எத்தனை பேருன்னு பைபிள்ல இல்லை, மூணு பேருங்கிறது கண்டிப்பா இல்லை, நிறைய பேர் வந்திருக்கலாம் அப்படிதான் வரலாறு வந்து சொல்லுது. கிழக்கில் உள்ள நாடுகள் அப்படின்னு பார்க்கும்போது பெர்ஷியா, ஸ்ரீலங்கா, இந்தியா, இங்கிருந்தெல்லாம் சாஸ்திரிகள் வந்தாங்க அப்படின்னு சொல்லி. அவங்க சும்மா வரல, ஒட்டகங்கள் மற்றும் எல்லா மிருகங்களோட வந்து பொக்கிஷத்தை கொண்டு வந்தாங்க. நம்ம நீங்க சொன்னது போல பொன், தூபவர்க்கம், வெள்ளை போலம், ஒரு ராஜா பிறந்திருக்கிறாரு, அவருக்கு கனத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி வர்றாங்க. இதை சொல்லும்போது அவங்க என்ன பண்ணாங்கன்னா, பொக்கிஷத்தை கொண்டு வந்து ஜீசஸை பார்த்துட்டு மட்டும் போல, வசனத்துல அழகா போடப்பட்டிருக்கு, சாஷ்டாங்கமாய் விழுந்து பணிந்து கொண்டார்கள் அப்படின்னு சொல்லி. இதை பார்க்கும்போது நமக்கு டக்குன்னு ஒரு வசன ஞாபகத்தை வருது. பிலிப்பியர் ரெண்டு பத்துல, வானோர் பூதலத்தோர் கீழானோருடைய முழங்கால் யாவும் முடங்கும்படிக்கு நாவுகள் யாவும் அறிக்கை பண்ணும்படிக்கு எல்லா நாமத்துக்கும் மேலா அவருடைய நாமம் உயர்ந்திருக்கிறது அப்படின்னு சொல்லி. ஸோ சாஸ்திரிகள் வந்து இயேசுவை பணிந்து கொள்ள வந்தாங்க.
ஆமாம் சிஸ்டர், அப்போஸ்தலரில் கூட போடப்பட்டிருக்கிறதுல அவரால் அன்றி வேற ஒருவராலும் ரட்சிப்பில்லை, நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு வானத்தும் கீழெங்கும் பூமி அனைத்தும் அவருடைய நாமம் அல்லாமல் வேற ஒரு நாமம் கட்டளையிடப்படவில்லை என்றார். அப்படி பார்த்தோன்னா நம்மளோட தேவன் எவ்வளோ பெரியவராக இருக்கிறாங்கல்ல. இயேசுவை பார்க்க வந்த சாஸ்திரிகளிடத்தில் இவ்வளோ காரியங்கள் மறைந்திருக்குது. அப்போ மேய்ப்பர்கள் தானே சென்றாங்க, அவங்களிடத்தில் என்ன மறைந்திருக்குது?
கண்டிப்பாக சிஸ்டர், அதுலேயும் பல ஆழமான சத்தியங்கள் இருக்குது. என்னென்னா, மேய்ப்பர்களுக்கு தூதர்கள் வந்து சொன்னாங்க, தாவீதின் ஊரிலே உங்களுக்கு ஒரு இரட்சகர் பிறந்திருக்கிறார் அப்படின்னு சொன்னாங்க. இது மட்டும்தானே அட்ரஸ்?
ஆமாம், தாவீதின் ஊரில் மட்டும் சொல்லிட்டு அவங்க எப்படி கரெக்டாக கண்டுபிடிச்சாங்க? அந்த ஊரில் வேறையும் பல குழந்தைகள் பிறந்திருக்கிறதுல.
கண்டிப்பாக. ஆனால் அதில் நம்ம பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு அடையாளத்தை வந்து தேவதூதர்கள் சொல்லியிருப்பாங்க. என்ன அடையாளம் சொன்னாங்க?
ஆமாம், பிள்ளையே துணிகளில் சுற்றி முன்னணியில் கிடத்திருக்க காண்பீர்கள், இதுவே அடையாளம் இப்படி சொல்லப்பட்டிருக்குது.
இதுவே உங்களுக்கு அடையாளம் சொல்லப்பட்டிருக்கு அப்படிதானே சிஸ்டர்? பிள்ளையை துணிகளை சுற்றி முன்னணியில் கிடத்திருப்பீங்க, இது போதும் மேய்ப்பர்களுக்கு. முன்னணியில் கிடத்திருக்க காண்பீர்கள்னு சொல்லியிருக்காங்கல்ல, அந்த ஒரு ஒரு ஆன்சர் போதும், அவங்க கரெக்டாக போய் சேர்ந்துக்கிட்டாங்க.
சிஸ்டர், இந்த முன்னணைனா என்ன அது?
இந்த முன்னணை அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டோன்னா தான் நமக்கு இது புரியும். மேய்ப்பர்கள்கிட்ட தேவதூதர்கள் சொல்கிறாங்க, தாவீதின் ஊரிலே பிறப்பார் அப்படின்னு சொல்லி. தாவீதின் ஊர் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பெத்லஹேம் தான் தாவீதோட ஊர். இயேசு வந்து பெத்லஹேம்ல தான் பிறப்பார் அப்படின்னு சொல்லி இயேசு பிறக்கிறதுக்கு முன்னாடியே முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு தீர்க்கதரிசி சொன்னார்.
ஆமாம், மீகா தானே.
மீகா தீர்க்கதரிசி தான். மீகா அஞ்சு ரெண்டுல நம்ம பார்க்குறோம், எப்பிராத்தா எனப்பட்ட பெத்லஹேமே, நீ யூதேயாவில் உள்ள ஆயிரங்களுக்குள்ளே சிறியதா இருந்தும் இஸ்ரவேலை ஆளப்போகிறவர் உன்னிடத்திலிருந்து புறப்பட்டு என்னிடத்தில் வருவார் அப்படின்னு போடப்பட்டிருக்கிறது. அதே மீகால நாலாவது அதிகாரத்துல பார்க்கும்போது அந்த வசனமும் கிறிஸ்துவின் பிறப்பிற்கு சம்பந்தப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. என்ன வசனம்னா, மந்தையின் துருக்கமே சீயோன் குமாரத்தியின் அரணே, முந்தின ஆளுகை உன்னிடத்தில் வரும், ராஜரீகம் எருசலேம் குமாரத்தின் இடத்தில் வரும் அப்படின்னு சொல்லி போடப்பட்டிருக்குது. இதுல இந்த மந்தையின் துருக்கமே அப்படிங்கிற வார்த்தைக்கு தமிழ்ல நம்ம சரியா அர்த்தம் சொல்லணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா மந்தையின் கோபுரம் அப்படின்னு சொல்லலாம். இந்த பெத்லஹேம் ஊர் வந்து எங்க இருக்குன்னா எருசலேம்ல தான் தேவாலயம் இருக்கு. அந்த தேவாலயத்துக்கு போகிற வழியில இந்த பெத்லஹேம் இருக்கு. இந்த பெத்லஹேம்ல இந்த மந்தையின் துருக்கத்துல, அதாவது மந்தையின் துருக்கம் அப்படிங்கும்போது மந்தையின் கோபுரம், ஒரு பெரிய கோபுரம், உயரமான ஒரு கோபுரம். இதை வந்து மேய்ப்பர்கள் வந்து கட்டியிருக்காங்க. எதுக்காக அப்படின்னா, அங்க தேவாலயத்துக்கு பலி கொடுப்பாங்கல்ல ஆடுகள், அந்த ஆடுகளை பாதுகாக்கிறதுக்காக தேவாலயத்து மேய்ப்பர்கள் வந்து இந்த மந்தையின் கோபுரத்துல பார்த்துட்டு இருப்பாங்க. சுத்தி வேற எதுவும் மிருகங்கள் வந்து இந்த ஆடை வந்து சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இது ஒரு டவர் மாதிரி கட்டி வச்சிருக்காங்க தேவாலயத்து மேய்ப்பர்கள்.
தேவாலயத்தின் மேய்ப்பர்களா? அவங்க யாரு?
தேவாலயத்து மேய்ப்பர்கள் அப்படின்னா தேவாலயத்துல ஆடுகள் வந்து பலி செலுத்துவாங்கல்ல, பாவ நிவாரண பலியா, அந்த ஆடுகளை பாதுகாக்கிறவங்கள தான் தேவாலயத்து மேய்ப்பர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு ஆடு வந்து குட்டி போடுது அப்படின்னா அந்த ஆடு மொத குட்டி போடும்ல, அதான் முதற் பேரான ஆடு அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வேதத்துல நியாயப்பிரமாணத்துல என்னன்னா பழுதற்ற ஒரு ஆட்டுக்குட்டியை வந்து பலி செலுத்தணும் அப்படின்னு போடப்பட்டிருக்கு. ஸோ இப்போ குழந்தை பிறந்ததுன்னா என்ன சிஸ்டர் செய்யும்? முதல்ல ஆடு குட்டி போட்டுச்சுன்னா அந்த ஆடு துள்ளி குதிக்கும் போது அந்த இடம் வந்து கல்லுனால செஞ்சிருப்பாங்க.
அழுகும், குதிக்கும்.
ஸோ அதுக்கு அடிபற்றக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த ஆட்டை வந்து துணியில சுற்றி முன்னணியில வச்சிருப்பாங்க. இப்போ நான் அந்த முன்னணைங்கிறது என்னன்னு சொல்ல வரேன். என்னன்னா மந்தையின் கோபுரம் நம்ம பார்த்தோம்ல, அந்த கோபுரத்துக்கு கீழே ஒரு சின்ன ரூம் வச்சிருப்பாங்களாம். அந்த ரூம்குள்ள முன்னாடி ஒரு முன்னணைனா ஒரு குழி மாதிரி ஒரு இடம் இருக்கும். அந்த இடத்துல தான் முதற் பேரான ஆட்டுக்குட்டி பிறந்த உடனே அதை துணிகளை சுற்றி முன்னணியில வைப்பாங்களாம். அது மட்டும் இல்லை, அந்த மேய்ப்பர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா பழுதற்ற ஒரு ஆட்டுக்குட்டி பிறந்திருக்கு அப்படிங்கிற சந்தோஷத்துல தேவனை வந்து துதித்து பாடுவாங்களாம். அவங்க பாடலோட சத்தம் வந்து அந்த பெத்லஹேம் நகரத்துல உள்ள எல்லாருக்கும் கேட்குமா. அப்ப அங்குள்ள மக்கள்லாம் ரொம்ப சந்தோஷப்படுவாங்களாம். என்னன்னா தேவாலயத்துல பலி செலுத்துறதுக்கு ஒரு பழுதற்ற ஆட்டுக்குட்டி பிறந்திருக்கு அப்படின்னு சொல்லி. இதை நம்ம எப்படி கிறிஸ்துவோட பிறப்போட நம்ம சம்மந்தப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஜீசஸையும் அப்படிதானே பண்ணாங்க. பிள்ளையை துணிகளின் சுற்றி முன்னணியில கிடத்துனாங்க. தேவ தூதர்கள் வந்து மேய்ப்பர்கள்கிட்ட சொல்லும் போது என்ன நடந்ததுன்னா பரமசேனையின் திரள் வந்து அவங்களும் தேவனை துதித்து பாடினாங்க. உன்னதத்துல தேவனுக்கு மகிமையும் பூமியில சமாதானம் மனுஷன் மேல் பிரியமும் உண்டாயிருப்பதாக. போய் பார்க்க போன மேய்ப்பர்களும் தேவனை துதித்து பாடினாங்க அப்படின்னு சொல்லி பார்க்குறோம்.
கிறிஸ்துவின் பிறப்புக்கும் சிஸ்டர் நீங்கள் சொன்னீங்கல்ல மந்தையின் துருக்கம், ஆட்டுக்குட்டி, அதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது?
கண்டிப்பா சம்மந்தம் இருக்கு சிஸ்டர். நான் சொல்றேன் என்னன்னா, நான்கு சுவிசேஷ புஸ்தகத்துல மத்தேயுல வந்து பார்க்கும்போது சாஸ்திரிகள் கிட்ட நட்சத்திரம் வந்து வழி நடத்தினது யூதருக்கு ராஜா பிறந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி, மேய்ப்பர்களுக்கு தேவதூதர்கள் சொன்னாங்க ரட்சகர் பிறந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி. ஆனா இயேசுவுக்கு அன்பான ஒரு சீஷன் இருந்தாரே,
அம்மா யோவான் தானே?
அந்த யோவான் வந்து என்ன சொன்னார்னா, இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி அப்படின்னு சொன்னார். அவர் மட்டும் இல்ல, பவுல் கூட சொல்லியிருப்பாரு ஒன்னு கொரிந்தியர் அஞ்சு ஏழுல, நம்முடைய பஸ்காவாகிய கர்த்தராகிய இயேசு நமக்காக பலியானாரே அப்படின்னு சொல்லி. பேதுரு கூட ஒன்னு பேதுருல பார்க்கும்போது குற்றமில்லாத மாசற்ற ஆட்டுக்குட்டியாகிய கிறிஸ்துவின் விலையேற பெற்ற ரத்தத்தினாலே மீட்கப்பட்டீர்கள் என்று. ஸோ நம்ம இதெல்லாம் பார்க்கும்போது கிறிஸ்துவ ஒரு பலி செலுத்துகிற ஒரு ஆடா அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். நியாயப்பிரமாணத்தின்படி பார்க்கும்போது ஒரு பஸ்கா ஆட்டுக்குட்டி பலி செலுத்தணும் அப்படின்னா அந்த ஆட்டுக்குட்டி வந்து பழுதற்றதாக இருக்கணும். நமக்காக நம்முடைய பாவத்துக்காக ஜீசஸும் சிலுவையில பலி செலுத்துறதுக்கு முன்னாடி பிலாத்து இப்படியா சொல்லியிருப்பார், இவரிடத்தில் ஒரு குற்றத்தையும் நான் காணேன் அப்படின்னு சொல்லியிருப்பார். யூதாஸ் காரியத்தை கூட சொல்லியிருப்பாரு, குற்றமற்ற ரத்தத்தை காட்டி கொடுத்தேன். இப்படி ரெண்டு சாட்சிகள் ஜீசஸ் வந்து குற்றம் இல்லாதவர் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் தான் ஜீசஸை வந்து சிலுவையில் அறைஞ்சதை நம்ம பார்க்க முடியுது. ஸோ நீங்கள் கேட்ட கேள்விக்கு உங்களுக்கு பதில் கிடைச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன்.
சிஸ்டர், நாமும் கிறிஸ்மஸ் ஒவ்வொரு வருஷம் ட்ரெடிஷ்னலாக கொண்டாடாமல்
சாஸ்திரிகளும் மேய்ப்பர்களும் கிறிஸ்து பிறந்ததை கேள்விப்பட்டவுடனே சாஸ்திரிகள் தேவனுக்குரிய கனத்தை செலுத்தினார்கள். மேய்ப்பர்கள் கிறிஸ்துவை பார்த்தவுடனே கிறிஸ்துவை குறித்து உலகமெங்கும் சென்று பறைசாற்றினார்கள். இன்றைக்கு நாம் கிறிஸ்துமஸை எப்படி கொண்டாடுகிறோம்? நம்முடைய உள்ளத்தில் பிறந்த கிறிஸ்துவை உலகமெங்கும் சென்று பறைசாற்றுகிறோமா? தேவனுக்குரிய கனத்தை நாம் செலுத்துகிறோமா என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். இந்த காணொளி உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கும் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறோம். உலகத்தில் பிறந்த கிறிஸ்து உங்களுடைய உள்ளத்திலும் இல்லத்திலும் பிறப்பாராக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.